வணக்கம், இது உங்கள் action4. உடனடி செய்திகளுக்கு எங்களை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
மும்பை கொலாபா தமிழ் சங்கம் சார்பாக 21ஆம் ஆண்டு தமிழர்களின் திருநாளான பொங்கல் பண்டிகை வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. 2026 ஜனவரி 14ஆம் தேதியன்று நடைபெற்ற பொங்கல் விழாவில் 37 பானைகள் வைத்து வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்ட விழாவில் சிறப்பு விருந்தினராக உத்தேவ் தாக்கரே சிவசேனா மாவட்ட பிரதிநிதி கிருஷ்ணா தாதா பவுலே கப்பரேட் சாகா பிரமுக் மகேந்தர் காம்ப்ளி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு பொங்கல் பூஜையை துவக்கி வைத்தனர். மும்பை கொலாபா தமிழ் சங்கத்தின் தலைவர் பன்னீர்செல்வம் தலைமையில் பொங்கல் பொறுப்பாளர் தமிழ் சங்கத்தின் கொள்கை பரப்பு செயலாளர் தாடி கருப்பையா தலைமையில் துவங்கப்பட்டது. பன்னீர்செல்வம், அப்துல் திவான், மைதீன், அனீஸ், காமராஜ், சின்னத்துரை, பிரகாஷ், ஜூலியஸ், சுருளி சுப்பிரமணியம், ஐயனார், ஸ்டாலின் அப்பா, சுனிதா முருகன், பார்வதி, பார்த்தி, தாய், பரணி, சரவணன், வள்ளி, ஜிதேந்தர், சேதுமாணிக்கம், மேரியம்மா, விரேயோனி அக்கா, அப்பு கணபதி, ராஜ்குமார், ஜேஸ்மேரி, விஸ்வநாதன், லதா, சங்கீதா, சீனிவாசன், ரவிக்குமார், அழகுலட்சுமி, தமிழ்ச்செல்வி, மாரியம்மாள், துரை பாண்டி, விஜயராஜன், ஜெகதீஷ், கேசவன், நாகராஜ், அம்மு லட்சுமி, அருண் ஆகியோர் குடும்பத்தினர்களுடன் இணைந்து பொங்கல் வைத்து சிறப்பாக கொண்டாடினர். சங்கத்தின் சார்பாக பெரிய பொங்கல் கோவில் முன்புறமாக வைக்கப்பட்டது. அனைத்து மக்களுக்கும் பொங்கல் வழங்கப்பட்டது. சிறப்பு அழைப்பாளராக தமிழறம் ஆசிரியர் ராமர்ஜி, கொலாபா அந்தோனியார் பாய்ஸ் கெபியின் தலைவர் டேனியல் சாமி, மலாட் தமிழ் சங்க தலைவர் பாஸ்கரன், தமிழர் மக்கள் நல அறக்கட்டளை பொருளாளர் மணிவண்ணன், கபரேட் பேரிவாலா மண்டல் தலைவர் கோவில்பட்டி முத்து செல்வம், பொதுநல சேவையின் பொறுப்பாளர் ஆகாஷ் கோபி மற்றும் மும்பை கொலாபா தமிழ் சங்க தலைவர் பன்னீர்செல்வம், கொள்கை பரப்பு செயலாளர் தாடி கருப்பையா, பொருளாளர் அப்துல் திவான் மைதீன், துணை பொருளாளர் ஜூலியஸ் பெருமாள், 5ஆம் நம்பர் சிவசாஸ்திரி நகர் பிரகாஷ், பொறுப்பாளர் சங்கத்தின் மூத்த நிர்வாகி டாடா மணி, சுருளி என்ற சுப்பிரமணியன், அவை தலைவர் ஜெகதீசன், மனித உரிமை ஆணைய முன்னாள் கொலாபா தலைவர் Simon John Peter, Kamaraj, Raju, Karmegam, Chidambaram, மேக்கட்டவர் மாரியப்பன், ராகேஷ், பாஸ்கரன், ஸ்டாலின், ஐயனார், கேசவன், அப்பு, விஸ்வநாதன், டாலாமாள், முத்து, சலீம், ராஜ்குமார், ரமேஷ் ஐயா, முத்துராமன், சுபம் இவர்கள் அனைவரும் கலந்து கொண்டு பொங்கல் விழாவினை மிக சிறப்பாக அமைத்து தந்ததற்கு தலைவர் பன்னீர்செல்வம் அவர்கள், பொங்கலின் பொறுப்பாளர் தாடி கருப்பையா அவர்கள் வருகை தந்த அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர். இறுதியில் அனைவருக்கும் சிற்றுண்டி வழங்கப்பட்டது. அனைவரும் ஒன்றாக திரண்டு பொங்கலோ பொங்கல் என்று கோஷம் எழுப்பி பொங்கலை சிறப்பாக கொண்டாடினார்கள். அனைத்து கொலாபா பகுதி மக்களும் விழாவினை கண்டுகளித்தனர். விழாவினை ஒட்டி வண்ண கோலமிடப்பட்டு தோரணங்கள் அமைக்கப்பட்டு அனைவரும் வரவேற்கப்பட்டனர்.
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.